Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போது எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் என்னைக்கு வருதுன்னு என்ன ஆயிடுச்சு, இப்போதான் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்மளுடைய உண்மையான கட் ஆஃப் எவ்வளோ, நம்மளுடைய உண்மையான கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு இப்போதான் வந்து ஓரளவு வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கரெக்டாக சொல்கிறாங்க. சார் எனக்கு இவ்வளோ கட் ஆஃப் வரும், இந்த கட் ஆஃப்க்கு எந்த காலேஜ் கிடைக்கும், இந்த காலேஜில் வந்து இந்த குரூப் எடுக்கலாமா, இந்த மாதிரி நிறையா கேள்விகள் இருந்தாலும் காமனாக வந்து சிட்டியை தவிர மிச்சம் எல்லா ஊர்லேயும் இருக்கிற பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பேசிக்கான டவுட்டு. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஃபோன் அடித்தோன்னா அவங்க என்ன கேட்பாங்கன்னா, சார் என் பையன் வந்து கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் குரூப் படிக்கிறான் கம்ப்யூட்டர் குரூப் படிக்கிறான்னு என்ன பிரான்ச் சார் எடுக்கலாம்னா, நம்ம நார்மலாக வந்து நம்ம கோர் ரிலேட்டடாக ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு சொன்னோம்னா, சார் கம்ப்யூட்டர் சார், அந்த கம்ப்யூட்டர் குரூப் எடுத்தால் வந்து கம்ப்யூட்டர் தானே சார் எடுக்கணும், அந்த கம்ப்யூட்டர் படிப்பு என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி வந்து பயோமேக்ஸ் எடுத்தவங்க வந்து சார் இப்போது பயோமேக்ஸு பயாலஜி மேக்ஸ் எடுத்திருக்கோம், அப்போ வந்து கம்ப்யூட்டரு வந்து போய் சேர்ந்தோம்னா கம்ப்யூட்டர் பிரான்ச்சில் சேர்ந்தோம்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்கிறாங்களே சார். இந்த மாதிரி வந்து நிறையா வந்து புரிதல் இல்லாமல் கேட்குறாங்க. அவங்க எல்லாத்துக்கான பதில் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல engineering admission T N E A அட்மிஷனில் பேசிக்ஸ் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நார்மல் வந்து என்ன அவங்களுக்கு பேசிக் உங்களுடைய மார்க் தேவைன்னா, நீங்கள் எடுக்க போல ப்ளஸ் டூவில் மேக்ஸில் இருக்கிற ஃபுல் மார்க். இப்போ மேக்ஸில் வந்து நீங்கள் எண்பது மார்க் எடுத்திருக்கீங்கன்னா அந்த எண்பது மார்க் அப்படியே எடுத்துக்கிடுவாங்க. அப்புறம் ஃபிசிக்ஸில் வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்க, இப்போ எழுபது மார்க் எடுத்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் வந்து எழுபதுல பாதி எவ்வளோ, முப்பத்தஞ்சு எடுத்துக்கிடுவாங்க. அதே மாதிரி வந்து கெமிஸ்ட்ரியில் கெமிஸ்ட்ரியில் வந்து தொண்ணூறு மார்க் எடுக்கிறீங்க, அதில் பாதி எவ்வளோ, நாற்பத்தஞ்சு. மொத்தத்தில் எவ்வளோ, மேக்ஸில் எண்பது ஃபுல்லு, ஃபிசிக்ஸில் பாதி முப்பத்தஞ்சு ப்ளஸ் நாற்பத்தஞ்சு, இது எல்லாத்தையும் கூட்டுங்க, அதுதான் உங்களுடைய கட் ஆஃப். புரியுதா? அப்படின்னா எவ்வளோ, நூற்றி அறுபது கட் ஆஃப் வருதா? இந்த நூற்றி அறுபது தான் வந்து உங்களுடைய கட் ஆஃப். ஸோ இந்த இடத்துல இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து கேட்குறீங்களே சார், பயோ மேக்ஸ் எடுத்தவங்க வந்து கம்ப்யூட்டர் பிரான்ச்சு படித்தா கஷ்டமா? அதே மாதிரி இன்னொரு ஆங்கிள் என்ன கேட்குறீங்க, சார் கம்ப்யூட்டர் மேக்ஸ் எடுத்தவங்க வந்து கம்ப்யூட்டர் பிரான்ச் மட்டும்தான் எடுக்கணுமா, வேற பிரான்ச் எடுக்கக்கூடாதான்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு புரிதல் இல்லாமல் கேள்வி கேட்குறீங்களே.
கண்டிப்பாக அப்படி கிடையாது. இன்ஜினியரிங் பொறுத்தவரை நீங்கள் எந்த பிரான்ச், இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு நூற்றி இருபது பிரான்ச்சஸ் இருக்குன்னா இந்த நூற்றி இருபது பிரான்ச்சுமே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுடைய மார்க்குக்கு எந்த காலேஜில் என்ன மார்க் எந்த காலேஜில் கிடைக்குதோ அந்த காலேஜை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட் இயர் போனவனே வந்து பேசிக் ஃபஸ்ட் இயர் வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டர் பேசிக்காக வந்து எல்லாத்துக்கும் வந்து காமன் பேப்பர் தான். ஃபஸ்ட் இயரில் போய் அவங்க படிக்கிற எல்லா பேப்பருமே என்னது காமன் பேப்பர் தான். அவங்க என்ன படிப்பாங்கன்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பைத்தான், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பைத்தான்னு ஒரு சப்ஜெக்ட் படிப்பாங்க. அங்கேயே உங்களுக்கு என்ன வந்துடும், அந்த கம்ப்யூட்டருக்கான இது வந்துடும். ஸோ அதனால வந்து நீங்கள் பயாலஜி பயோமேக்ஸ் எடுத்தோம், நாங்கள் போய் வந்து அந்த கம்ப்யூட்டர் பிரான்ச் வந்து நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாதுன்னு எந்த கருதும் கிடையாது. ப்ளஸ் டூவோட இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. காலேஜ் போனோம்னா காலேஜில் வந்து உங்களுக்கு பைத்தான்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கும். அந்த பைத்தான் வந்து கிளியராக சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு சைட்லேருந்து பார்த்தோம்னா வந்து நிறைய பேர் வந்து என்னங்க சார் நான் கம்ப்யூட்டரில் வந்து நல்ல மார்க் எடுத்திருக்கேன், என்னது இப்போ ப்ளஸ் டூ மார்க் வந்தவொன்னே அவங்க என்ன சொல்றாங்க, சார் நான் கம்ப்யூட்டர் எனக்கு நல்லா வரும் சார், அதனால வந்து நான் கம்ப்யூட்டர் பிரான்ச் எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு புரிதல் இல்லாமல் computer and allied branch, computer science, A I D S, A I M L, cyber security, I T இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஏன்னா வந்து நீங்க கோர்லையே நீங்க என்ன செய்யலாம், கோர்னா என்னன்னா எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், இசிஇ இந்த மாதிரி வந்து நீங்க கோர்லையும் எடுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம பொதுவாக வந்து எல்லா யூடியூபர்ஸ் என்ன சொல்றோம்னா நீங்க வந்து குரூப்போட காலேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்னு சொல்றோம். இப்போ நீங்க காலேஜுக்கு வந்து நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க வந்து இப்போ நார்மலா இந்த வருஷமும் வந்து எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஏஐடிஎஸ், ஏஐஎம்எல் தான் பெரிய காலேஜில் முதல்ல ஃபுல்லாகும். அதே பெரிய காலேஜில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ட்ரிபிள் இயோ மெக்கானிக்கலோ சிவிலோ வந்து கொஞ்சம் கட் ஆஃப் குறைஞ்சாலும் உங்களுக்கு பெரிய காலேஜில் கிடைச்சிரும். இப்போ பெரிய காலேஜில் கிடைச்சா வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் பிரான்ச்சுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம பெரிய காலேஜில் வந்து நீங்கள் வந்து கோர் பிரான்ச் எடுக்கிறது புத்திசாலி. நான் பொதுவாகவே வந்து யாருக்குமே வந்து நான் வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டட் பிரான்ச் வந்து நீங்கள் எடுக்காதீங்க, கோர் ரிலேட்டட் பிரான்ச் எடுங்க. ஏன்னா இன்னும் வந்து புரிதல் இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா கேட்டால் வந்து எல்லாருமே வந்து புரியாம வந்து சார் ஏஐ வந்துருச்சு, ஏஐ வந்துருச்சு, அதனால வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்க. நான் அதே ஆப்ஷன் இன்னொரு மாதிரி உங்கள்கிட்ட திருப்பி கேட்கிறேன். இப்போ ஏஐ வந்த பிறகு ஏஐல வந்து நீங்க ப்ரோக்ராம் கோடிங்கே வாங்கிடலாமே. நம்ம எது கேட்டாலும் வந்து என்ன சொல்லுது சாட் ஜிபிடியில் வந்து நீங்க எது கேட்டாலும் வந்து என்ன வந்துடும் உங்களுக்கான எந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து இந்த ப்ரோக்ராம் எனக்கு பேசிக்ஸாக வந்து இந்த ப்ரோக்ராம் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா வித்தின் எ செகண்ட் வந்து உங்களுக்கு என்ன வந்துடும், ஆன்சர் வந்துடுது. ஸோ இனிமே வந்து நீங்கள் ஏஐ ஏஐ படிப்பில் வந்து நீங்கள் இது நினைக்கிறீங்கன்னா அந்த ஏஐ வந்து நீங்கள் லாங்குவேஜ் நீங்கள் இனிமே வந்து கோடிங்லாம் படிக்க அவசியம் கிடையாது. அதே வந்து கோடிங் உங்களுக்கு கொடுத்துற போகுது. ஸோ நீங்கள் அப்படி யோசிங்க. இப்போ சாட் ஜிபிடியோ நிறைய ஏஐ ரிலேட்டடான டூல்ஸ் வந்துருச்சுன்னா நீங்க அங்கே வேலை இரு இருக்கணும்னு அவசியம் கிடையாதுப்பா. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, ஏஐ வந்து ஒரு டூல் தான். சிம்பிளா சொல்லணும்னா நீங்க செல்போன்ல ஒரு ஆப் இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்க ஏஐ வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்சா போதும். புரியுதா? நீங்க ஏஐ கண்டுபிடிக்கிற அவசியம் கிடையாது. இருக்கிற ஏஐ வந்து உங்களுக்கு இப்போ நீங்க மெக்கானிக்கலோ எலக்ட்ரிக்கலோ இசிஇஓ இந்த மாதிரி ஒரு கோர் பிரான்ச்ல நீங்க எடுத்துட்டு அந்த பிரான்ச்ல வந்து ஏஐ டெக்னாலஜியே புகுத்தணும். ஏஐ டெக்னாலஜினால வந்து நம்மளுடைய வேலைகள் வந்து சிம்பிளிஃபிகேஷன் ஆகிறது உண்மைதான். ஸோ அதனால வந்து நீங்க ஏஐ வந்து நீங்க கோடிங் எழுதணும் அவசியம் கிடையாது. ஏஐ டூலை வந்து நீங்க கத்துக்கிட்டா போதும். இப்போ நீங்க ஏஐன்னு சொல்றீங்க, ஆனா ஏஐலாம் வந்து அவுடேட்டட் ஆயிருச்சு. ஏன்னா இப்போ நம்ம சொல்லணும்னா வந்து இப்போ எல்லா காலேஜிலும் ஏஐடிஎஸ் தான் போன வருஷம்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏஐ வந்து இனிமே வந்து புற்றீச்சல் மாதிரி தான், அதையும் தாண்டி ரெண்டு மூணு இதெல்லாம் வந்துருச்சு. அதனால வந்து நீங்க எப்பவுமே வந்து எவர் கிரீன் வந்து நான் எப்பவுமே சஜஸ்ட் பண்றது, நீங்க கோர் பிரான்ச் நல்ல காலேஜ் எடுத்து ஏஐ வந்து அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. இந்த வீடியோவை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் குரூப்ல ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எப்போதுமே என்னை கால் பண்ணலாம். ஏன்னா எனக்கு கால் பண்ணவங்க எல்லாத்துக்கும் தெரியும், நான் மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்கும் நான் கால் அட்டன் பண்ணிடுவேன். அப்படியே அட்டன் பண்ணலனாலும் நான் திருப்பி வந்து நானே கால் பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கேள்வி என்ன அவங்களுடைய சந்தேகங்களோ நான் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணிடுவேன். அதனால எப்போதுமே என்னை கால் பண்ணலாம். என் number nine eight four two three seven six eight double two. Bye.